Hello friends, K S sweet home சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைனிங் ப்ளவுஸில் உருட்டு பைப்பிங் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நார்மல் ப்ளவுஸு இல்லை லைனிங் ப்ளவுஸு எதில் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் உருட்டு பைப்பிங் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எந்த ப்ளவுஸுக்குனாலுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் தான் பைப்பிங் வந்து நான் தைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கலரில் இருக்குங்க. சேலையில் பார்டர் வந்து எல்லோ கலரில் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கலர் வந்து எல்லோ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த சேலை கலரில் நம்ம பைப்பிங் வந்து நம்ம தைக்க போகிறோங்க. நான் வந்து இந்த கிளாத்து தான் எடுத்திருக்கேன். ப்ளவுஸில் மிச்சமான துணி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா யாஸ்மின் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பைப்பிங் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஸ் துணி தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். நேர்வாக்கில் கட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸும் பேக் நெக்குமே வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தான் பைப்பிங் தைக்க போகிறோம். அதனால் இதுக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஒரு இன்ச்சு அளவெடுத்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி கிராஸாக வந்து கிளாத்தை மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கார்னர் மட்டும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அங்கிட்டு நீங்கள் ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி துணியை விரித்து போட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் தச்சு எடுத்துருவீங்க. நம்ம கிராஸ் துணி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பீஸ் வந்து எவ்வளோ வந்து கட் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கும் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத டேப் வச்சு நீங்கள் அளந்து பாருங்கள். அளந்து பார்த்துட்டு அதோட ரெண்டு இன்ச்சு அதிகமாகவே நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாங்க. நான் பாருங்கள் கிராஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த கிராஸ் பீஸ் ஃபுல்லாகவே நம்ம ரெண்டு ரெண்டு கிளாத்தாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணணுங்க. நான் அதை எப்படி வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பீஸை வச்சு இந்த ஓரத்தில் நம்ம கால் இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் எப்பயுமே கிராஸ் பீஸ் தைக்கல ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்குமே நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம கைக்கு வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் நேர் பீஸ் தாங்க கட் பண்ணி எடுக்கணும். கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணக்கூடாது. கைக்கு எப்பவுமே நீங்கள் நேர் பீஸ் தான் கட் பண்ணி எடுக்கணும். இதுக்குமே நீங்கள் ஒரு இன்ச்சு கட் பண்ணி எடுத்தாலே உங்களுக்கு போதுமானது. ரெண்டு கைக்குமே நம்ம கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கைக்கு வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் நேர் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணுங்க.
பைப்பிங்க்கு தேவையான கிளாத் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ நீங்கள் கைக்கு கட் பண்ண கிளாத்தும் கிராஸ் பீஸ்க்கு கட் பண்ண கிளாத்லேயுமே நீங்கள் இந்த மாதிரி கால் இன்ச்சு மடித்து ஓரத்தில் நம்ம தையல் போட்டு எடுக்கணுங்க. நேர் பீஸ்லேயும் நம்ம மடித்து தையல் போடணும். அதே மாதிரி கிராஸ் பீஸ்லேயுமே அந்த ஓரத்தில் மடித்து நம்ம தையல் போட்டு எடுக்கணுங்க. இப்போ வாங்க நம்ம பைப்பிங் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் நேர் பீஸ் எடுத்திருக்கேன். நேர் பீஸில் அந்த ஓரத்தில் கால் இன்ச்சு மடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கு தான் வந்து நம்ம தைக்க போகிறோம். பைப்பிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜாக்கெட் துணியிலையும் நீங்கள் பைப்பிங் தைக்கலாங்க. இல்லை அப்படின்னா சேலை துணியிலையும் நீங்கள் பைப்பிங் வந்து தைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா கடைகளில் உங்களுக்கு பைப்பிங் த்ரெட்டுனே தனியாகவே விற்கிறாங்க. நீங்கள் அந்த த்ரெட்டு யூஸ் பண்ணி கூட பைப்பிங் வந்து நீங்கள் தைச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தைச்சாலுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இப்போ வந்து நம்ம நேர் பீஸில் வந்து ஓரத்தில் மடித்து தையல் போட்டுட்டோங்க. இப்போ வந்து கிராஸ் பீஸில் மடித்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பைப்பிங் த்ரெட்டு வச்சு எப்படி நம்ம பைப்பிங் தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணி ஆலில் போட்டுட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பீஸில் நம்ம அந்த ஓரத்தில் மடித்து தையல் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம கையில் வந்து பைப்பிங் வந்து வச்சு தைக்க போகிறோங்க. இப்போ நேர் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நேர் பீஸில் நம்ம பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, அந்த பக்கத்துல இருந்து தான் ஃபஸ்ட்டு நம்ம தைக்க போகிறோங்க. பாருங்க, உங்களுக்கு பிசுறு தெரியிற பக்கத்துல இருந்து தான் ஃபஸ்ட்டு உள் பக்கத்துல தான் நம்ம வச்சு தைக்க போகிறோம். நம்ம லைனிங்கோட நல்ல பக்கத்தில் அதுக்கு மேலே வச்சு தைக்க ஆரம்பிச்சிடலாங்க. கால் இன்ச்சு கேப் விட்டுட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த அதுக்கு நேராகவே நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம். கையில் நேர் பீஸ் வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ நேர் பீஸை அப்படியே திருப்பி விட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் தைக்கையில உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே அந்த நேர் பீஸை உள்பக்கமாக இந்த மாதிரி மடிக்கணுங்க. உள்பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக பைப்பிங் வந்துடும். உங்களுக்கு பெரிய பைப்பிங்காக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா இதை விட சின்ன பைப்பிங் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பைப்பிங்காகவே நான் வச்சுக்கிறேன். இப்போ அந்த ஓரத்தில் மடித்து தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே உங்களுக்கு அழகாக இருக்குது. பைப்பிங் வந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள். எந்த பிசுறுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. நீங்கள் பைப்பிங் மடித்து தையல் போடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பைப்பிங் மேலே நீங்கள் தையல் போடக்கூடாதுங்க. பைப்பிங்க்கு கீழே அந்த ஓரத்தில் தான் நீங்கள் தையல் போட்டு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பைப்பிங் வந்து தைச்சி எடுத்துட்டோங்க. பாருங்கள், நம்ம அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். நம்ம ரெண்டு கையிலையுமே பைப்பிங் வச்சு தைச்சிட்டோம் பாருங்கள். நம்ம நீட்டாக அழகாக நம்ம தைச்சிருக்கோம், எந்த பிசுறுமே இல்லாமல். ரெண்டு கையிலையுமே அழகாக பைப்பிங் வச்சு நம்ம தைச்சிட்டோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பீஸும் அதே மாதிரி பேக் நெக்குமே வந்து நம்ம வந்து பைப்பிங் தைக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோல்டரை வந்து நீங்கள் ரெண்டு பக்கமாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணால் தான் நீங்கள் வந்து பைப்பிங் வச்சு தைக்க முடியும். அதனால ஷோல்டர் ரெண்டுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு நம்ம தைக்கலாங்க. அந்த ஓரத்தில் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பைப்பிங் வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம கொக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி காலஞ்சு மடிச்சுட்டு அந்த ப்ளவுஸோட வச்சு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி கால் இன்ச்சு கேப் விட்டுட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். அந்த ஓரத்தில் கார்னரில் கிராஸ் பீஸை வச்சு நம்ம தையல் போட ஆரம்பிச்சிடலாம். ப்ளவுஸில் நம்ம பைப்பிங் தைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்கள் அந்த பெண்டு வளைஞ்சு வரையில இந்த மாதிரி சின்னதாக கிராஸ் பீஸை மடித்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே தைக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டீங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து ரவுண்டாக அழகாக வருங்க. அதனால அந்த பெண்டு வரையில இடத்துல மட்டும் சின்னதாக மடித்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே தைக்க ஆரம்பிச்சிருங்க. கிராஸ் பீஸில் நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோம் பாருங்க. இப்போ வந்து அந்த கிராஸ் பீஸை ப்ளவுஸோட உள் பக்கமாக மடித்து விட்ருங்க. இப்படி உள் பக்கமாக மடித்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக பைப்பிங் வந்துடும். நம்ம அந்த பைப்பிங்க்கு கீழே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கையில் வந்து எப்படி பைப்பிங் தைச்சோமோ அதே மாதிரியே இந்த நெக்கு ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்கலாம்.
ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பைப்பிங் வச்சு நம்ம தச்சு எடுத்துட்டோங்க. நம்ம வந்து நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். எந்த பிசுறுமே இல்லாமல் அழகாக வந்து நம்ம தச்சிருக்கோங்க. நீங்கள் தையல் வந்து இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களுமே அழகாக வந்து பைப்பிங் வந்து தச்சு எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, கை மூணுலேயுமே நம்ம வந்து பைப்பிங் வந்து அழகாக வச்சு தச்சு எடுத்துட்டோம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.